தமிழ் சினிமாவில் காதல் படங்களை கூட ஒரு காவியம் போல் இயக்கி பிரபலமானவர் தான் இயக்குனர் gowtham menon. இவர் இயக்கத்தில் கடந்த 2009ஆம் ஆண்டு தமிழில் வெளியான திரைப்படம் vinnaithandi varuvaaya. தற்பொழுது வரை பல ரசிகர்கள் மனதை விட்டு நீங்காமல் இருக்கும் இந்த படத்தின் வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் கதையை தாண்டி அந்த படத்தில் நடிகர் நடிகைகளும் தான். karthi யாக simbu வும் jessy யாக trisha வும் ஒரு அழகிய ஓவியம் போல் தங்களின் யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தனர். ரசிகர்கள் மனதில் காதல் உணர்வையும் ததும்ப வைத்திருந்தனர். இந்த நிலையில இந்த படம் குறித்து இயக்குனர் gowtham menon கூறிய பழைய தகவல் ஒன்று மீண்டும் கவனிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த படத்தில் karthi கதாபாத்திரத்தில் simbu வுக்கு முன்பு gowtham menon அணுகியது எந்த நடிகர் தெரியுமா? இந்த படத்திற்கு பார்க்க பக்கத்து வீட்டன் பையன் போல் இருக்க வேண்டும் என்பதற்காக dhanush ஐ தான் முதலில் கமிட் செய்தனராம். கதை பிடித்ததால் dhanush உம் ஓகே சொல்ல கடைசி நேரத்தில் சூழ்நிலை காரணமாக dhanush இந்த படத்தில் நடிக்க முடியாமல் போனது. இதனைத் தொடர்ந்து simbu வை வைத்து இயக்க gowtham menon முடிவு செய்தார். simbu gowtham menon எதிர்பார்த்தது போலவே கதாபாத்திரத்திற்கு பொருந்த இந்த படமும் ஹிட் அடித்தது என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.